குங்கிலியம். குங்கிலியம் அல்லது சால் ஒரு மருத்துவ மூலிகையாகும். இது மிதமாக அல்லது மெதுவாக வளரும் மரமாகும். 30 இருந்து 35 மீட்டர் உயரம் வரை வளரும். இதன் இலைகள் 10 முதல் 25 சென்டிமீட்டர் நீளமும் 5 முதல் 15 சென்டிமீட்டர் அகலமும் கொண்டவை. குங்கிலியத்தின் மருத்துவ குணங்கள். வெள்ளை குங்கிலியம் 35 கிராம் எடுத்து கொள்ள வேண்டும். 2 இளநீரை எடுத்து அதிலுள்ள நீரை ஒரு மண் பாத்திரத்தில் விட்டு அதில் வெள்ளை குங்கிலியத்தை போட்டு நன்கு எரிக்க வேண்டும். இளநீர் சுண்டுகிற வரையில் எரித்து கொள்ள வேண்டும். பின்பு குங்கிலியத்தை நன்கு இடித்து பொடி செய்து கொள்ள வேண்டும். இந்த சூரணத்தை ஒரு சீசாவில் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். 2 அரிசி எடை குங்கிலிய சூரணத்தை எடுத்து வெண்ணெயில் குழைத்து காலை மாலை என சாப்பிட அம்மை நோயினால் உடல் முழுவதும் ஏற்படும் கொப்பளங்கள் குறையும்.